மீசை வளரும். அதே மாதிரி இந்த தாடை பகுதியில் இந்த தாடி அங்கங்கே ஒரு முடி இல்லை ஒரு ரெகுலராக ஒரு இர்ரெகுலராக முடிகள் வளரும். எனக்கு சொல்யூஷன் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேக்சிங் பண்ணுறது, பியூட்டி பார்லர் போய் சம் கெமிக்கல் யூஸ் பண்ணுறது, சேவ் பண்ணுறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு சொல்யூஷன். நான் என்ன சொல்கிறேன், இதில் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனே நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இதுக்கு சொல்லியிருக்காங்க. அதையே செயல்படுத்தினா என் பிசிஓடி, அந்த தைராய்டு இஷ்யூ, அந்த டிப்ரெஷன் எல்லாமே கிளியர் ஆகி ஃபெர்டிலிட்டி இஷ்யூவும் கிளியர் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு 6 மாதம் செயல்படுத்திங்கன்னா சூப்பராக அந்த முடியெல்லாம் கொட்டிடும். தயவு செய்து வேக்சின் பண்ணுறேன், நான் சேவ் பண்ணுறேன், பியூட்டி பார்லருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சம் கெமிக்கல் எல்லாம் நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபேஸெல்லாம் ரஃப் ஆகிடும். ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு கோரமாக இருக்கும், ஒரு அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் தயவு செய்து அதை பயன்படுத்த வேணாம். இதை பயன்படுத்துங்க, எந்த வித சைட் எஃபெக்ட்டுக்குமே வராது. 100% நீங்கள் உங்கள் பெரியவங்களை கேட்டாலே இதுக்கு சொல்லுவாங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது இந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மீசை வளரும். அதே மாதிரி இந்த தாடை பகுதியில் இந்த தாடி அங்கங்கே ஒரு முடி இல்லை ஒரு ரெகுலராக ஒரு இர்ரெகுலராக முடிகள் வளரும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஒரு நேச்சுரலாக ஒரு வீட்டு வழி வைத்திய முறைகளை கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. தயவு செய்து இந்த 3 விஷயங்களை நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை செயல்படுத்தாமல் வீட்டு வழி பொருட்களை கொண்டு நம்ம முன்னோர்கள் செயல்படுத்தின வழிமுறைகளை செயல்படுத்துனீங்கன்னா 100% பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். இது என்ன சொல்லுவாங்க, போன முடின்னு கூட சொல்லுவாங்க. இது என்ன ஆகுங்க, இந்த டீனேஜ் வயசில் இந்த காலேஜ் பொண்ணுங்க, இந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. அவங்களோட ஒரு பொட்டென்ஷியல், அந்த எக்ஸிக்யூஷன் ஸ்கில்லு சரியாக படிக்க முடியாது, வேலை செய்கிற இடத்துல அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், ஒரு டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க. இதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் இந்த வீடியோ பாருங்கள், செயல்படுத்துங்க, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. 100% உங்களுக்கு சொல்யூஷன் வரும். ஸோ இந்த போன முடின்னு சொல்கிறது, இந்த முடி எக்ஸ்ட்ரா வளர்ச்சி நம்ம ஃபேஸில் எங்கேயாவது இருந்ததுன்னா நீங்கள் 3 விஷயங்கள் செய்யக்கூடாதுங்க. தயவு செய்து வேக்சிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணவே பண்ண வேணாங்க. ரெண்டாவது, பியூட்டி பார்லருக்கு போயிட்டு சம் கெமிக்கல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணுவாங்க, அதையும் செய்ய வேண்டாம். மூணாவதாக ஷேவ் பண்ணுறது. இந்த மூணுமே அவசியம் பண்ண வேணாம். இது பண்ணுறதுனால அப்போதைக்கு உங்களுக்கு சொல்யூஷன் வரலாம். ஆனால் ஒரு லாங் டேர்ம் பேசிஸில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் பிளாக் ஆகும், அந்த ஸ்கின் அந்த இடத்துல மட்டும் பளிச்சுன்னு தெரியும், அந்த இடத்துல மட்டும் ஹார்ட் ஆகும், இன்னும் குரோத் வேகமாக வரக்கூடிய சூழ்நிலை இத்தனையுமே நமக்கு ஏற்படும். ஸோ தயவு செய்து இந்த 3 ப்ராசஸை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இது எதனால் ஏற்படுது அப்படிங்கிற ரீசனை தெரிஞ்சுக்குங்க. அப்புறமா இது என்ன செயல்படுத்தலாம் அப்படிங்கிற சொல்யூஷனுக்கு நம்ம வரலாங்க. இது எதனால் ஏற்படுது எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஒரு சயின்டிஃபிக்கான ரீசன் என்ன தெரியுங்களா? இந்த பெண்களுக்கு இந்த மேல் ஹார்மோன்ஸோ டெவலப்மெண்ட் அதிகமாச்சுன்னா, அந்த மேல் ஹார்மோன்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 95% பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட்டில் இருப்பாங்க, ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருப்பாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃப் கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிசிஓடின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பிசிஓடின்னு என்னங்க? கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஷ்யூவில் இருப்பாங்க. அதே மாதிரி period issue, irregular period issue இருக்கும். அதனால தான் இந்த ஹார்மோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் ஹார்மோன்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? பிசிஓடினா பாலிசிஸ்டிக் ஓவராயன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பையில் சில நீர்க்கட்டிகள் டெவலப் ஆகும், பீரியட் இஷ்யூ இர்ரெகுலராக இருக்கும். இதெல்லாம் இருந்தாலே இந்த மாதிரி முடிகள் எல்லாம் வரும். ஓகேங்களா? இந்த பிசிஓடி என்ன ஆகும்னா அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெர்டிலிட்டி இஷ்யூவே ஆகும், குழந்தை பிறப்புலே தடைப்படும். இப்போ புரியுதுங்களா இது எதனால் ஏற்படுதுன்ட்டு? அந்த மேல் ஹார்மோன்ஸ் அதிகமாகிறதுனால பிசிஓடி ஆகி அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகி தைராய்டு இஷ்யூ வரும். இந்த மாதிரி பீரியட் இர்ரெகுலர் பீரியட்லாம் இருக்கும். இதையெல்லாம் கிளியர் பண்ணாமல் எனக்கு சொல்யூஷன் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேக்சிங் பண்ணுறது, பியூட்டி பார்லர் போய் சம் கெமிக்கல் யூஸ் பண்ணுறது, சேவ் பண்ணுறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு சொல்யூஷன். நான் என்ன சொல்கிறேன், இதில் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனே நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இதுக்கு சொல்லியிருக்காங்க. அதையே செயல்படுத்தினா என் பிசிஓடி, அந்த தைராய்டு இஷ்யூ, அந்த டிப்ரெஷன் எல்லாமே கிளியர் ஆகி ஃபெர்டிலிட்டி இஷ்யூவும் கிளியர் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சரி சார், இதெல்லாம் எதனால் ஏற்படுது? ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும்ல. முக்கியமான காரணம் வந்துங்க ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃப்ரூட். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்க, அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னு வச்சிங்களேன், சாப்பிடாம அங்கே போய் கேன்டீனில் எக் பப்ஸு, வெஜ் பப்ஸு அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் சாப்பிட்டாலே போதுங்க, இந்த பிசிஓடி இஷ்யூ லேடிஸ்க்கு வந்துடும். ஜென்ஸ்க்கு என்ன ஆகும்? ஓவர் வெயிட் ஆகும், டைஜஷன் பண்ண முடியாது, எல்லா டிசீஸுமே வந்துடும். பர்டிகுலராக லேடிஸ்க்கு வர்றது இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் ஃபுட்ஸை, பேக்கரி ஐட்டம், தேவையில்லாமல் மைதா மாவுனால் செய்யப்பட்ட பொருட்களை ரெகுலர் பேசிஸில் ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு இந்த பிசிஓடி இஷ்யூ வந்துடும். அதே மாதிரி ஜங்க் ஃப்ரூட்ஸ், அதே மாதிரி நூடுல்ஸ் அடிக்கடி சாப்பிட்றது, பசி நல்லா எடுத்துட்டு எதையோ ஒன்று சாப்பிட்ணுமேன்னு சொல்லிட்டு வெளி உணவுகளை சாப்பிட்றது. அதே மாதிரி நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் ஃபுட்டை ஹெவியாக சாப்பிட்றது. நைட் டைமில் ஃபுட்டே கம்மியாக சாப்பிட்ணும், தேவையில்லாமல் நிறையா சாப்பிட்டு போய் படுத்துக்கிறது. இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடும் பொழுது அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்வான்ட் கூல்ட்ரிங்க்ஸ், அப்புறம் ஹாட் ட்ரிங்க்ஸு, கூல்ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா சோடா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரைஸ்டு, அதாவது ரொம்ப கெமிக்கல் ஆட் பண்ண ஃப்ளேவரைஸ்டு ஜூஸ் குடிக்கிறது. இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு PCOD issue, thyroid issue, plus ஒரு டிப்ரெஷன், ப்ளஸ் அந்த முடி வளரத்துக்கு இந்த மாதிரி எல்லா செயல்பாடுகளும் நம்ம லைஃப்பில் லேடிஸ்க்கு ஏற்படும். ஜென்ஸ்க்காக இருந்தால் என்ன பண்ணோன்னா ஓவர் வெயிட் ஆகிடுவாங்க. ஃபர்தராக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன்ஸோட ஜெனரேஷன் இருக்கிறதுனால ஃபர்தராக உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல விதமான நோய்கள் அவங்களுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆகும்னா ஃபெர்டிலிட்டி இஷ்யூக்கே கொண்டு போய் விட்டுரும். குழந்தை பிறப்பையே தடை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த இஷ்யூ வந்து ஆகிடும். அதனால் இதை புரிஞ்சு என்ன வழியில் இதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். என்ன செயல்படுத்தினா இதிலிருந்து வெளியில் வரலாம். 2 ஸ்டெப் சொல்கிறேங்க. ஒன்று வந்து இன்டர்னல் யூஸ்டேஜ், அதாவது இன்டர்னலாக நம்ம என்ன மருந்தை உட்கொள்ளலாம். ரெண்டாவது எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு நம்ம என்ன செயல்படுத்தினா ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது.
ஜஸ்ட் வீக்லி 3 டேஸ் இதை செயல்படுத்துங்க. ஒரு 6 மாதம் கண்டினியூ பண்ணுங்கள். 100% இதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். என்ன பயன்படுத்தலாம்? First step internal usage. எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீட்லேயே இருக்கும் ஓமம். ஜஸ்ட் ஒரு 100 கிராம், கிடைக்கலனாலும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிற சோம்பு, இதுவும் நம்ம வீட்லேயே இருக்கும். ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதக்குப்பை அப்படிங்கிற ஒரு பொருள் நாட்டு மருந்து கடையில், இதுவும் சீரகம் மாதிரி தான் இருக்கும். சதக்குப்பை அப்படிங்கிறது ஒரு செடி, டில் சீட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சதக்குப்பைங்கிறது ஒரு செடி. அந்த செடியில் இருக்கிற காய்கள் தான் பார்த்தீங்கன்னா சீரகம் மாதிரி இருக்கும். இதை ஒரு 100 கிராம் வாங்கிக்கிங்க. இந்த மூணையுமே ஓமம், கரம் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம் ஃபீனல் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளஸ் இந்த சதக்குப்பை டில் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணையுமே 100 100 கிராம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு லைட்டாக, அதாவது ஆயிலாக ஊற்ற வேணாங்க, லைட்டாக அப்படி மைல்டாக சிம்மில் வச்சு ஒரு டோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையிலையும் சரிங்க, நைட்டும் சரிங்க, டெய்லி இதை இன்டேக்காக எடுத்துக்கங்க. எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தால் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது எடுக்கிறப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிப்பு டேஸ்ட் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பனங்கள் கண்டு, கருப்பட்டி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. ஒவ்வொருத்தர் இதில் லெமன் ஃப்ளேவர் வேணும்னு சொன்னீங்கன்னா லெமனை புழிஞ்சு விடுங்க. லெமன் ஃப்ளேவர் எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பயன்படுத்த வேணாம். டெய்லி காலையில் இது என்ன பண்ணும், நம்ம அரைக்கும் பொழுது நல்லா பவுடர் ஆகாது. அதனால் ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாட் வாட்டர் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. ஒரு டம்ளரை நல்லா ஹாட்டாக வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் குடிக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் அந்த லெமன் ஃப்ளேவர் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க, பனங்கள் கண்டு போட்டுக்குங்க, கருப்பட்டி யூஸ் பண்ணுங்கள். சிறப்பாக காலையிலையும் ஈவினிங்கும் ஜஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக சொல்யூஷன் வருங்க. இது நம்ம முன்னோர்கள் சித்த வைத்தியர்கள் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். ரெண்டாவது சார், எக்ஸ்டர்னலாக நான் என்ன யூஸ் பண்ணலாம்? வசம்பு எல்லாருக்குமே தெரியுங்க, நாட்டு மருந்து கடையில் இருக்கும். இந்த வசம்பு பார்த்திங்கன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் ஸ்கின் அலர்ஜிக்கல் டிசீஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய 100% ஒரு பொருள் என்னென்னா இந்த வசம்பு. இந்த வசம்பு பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து ரொம்ப அற்புதமாக வச்சுக்கும். இந்த வசம்பு அப்படின்னு சொன்னிங்கன்னா கலமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்வீட் சீடு அப்படின்னு சொல்லலாம், ஸ்வீட் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதில் இருக்கிற அந்த எண்ணெய் தன்மை அசோரான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நம்ம ஸ்கின்னை வச்சுக்கும், பல இன்டர்னல் டிசீஸையும் 100% கிளியர் பண்ணும். சிறப்பாக இந்த வசம்பை பயன்படுத்துங்க. வசம்பு ப்ளஸ் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளுங்கிறது முகத்துக்கு போடுற மஞ்சத்தூள், நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. மூணாவது குப்பை மேனி. குப்பை மேனியெல்லாம் ரோட்லேயே கிடைக்குங்க. ஓகேங்களா? இது என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லை நாட்டு மருந்து கடையில் பவுடராக கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்குங்க. இந்த குப்பை மேனி செடியாக கிடச்சதுன்னா நல்லா ஜூஸ் போட்டுக்குங்க, நல்லா ஒரு பேஸ்ட்டு ஷேப்பில் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நைட்டானால் படுக்கும் பொழுது அப்ளை பண்ணுங்கள். இல்லை சார் ஒரு 2 hours 3 hours நான் வீட்டில் இருக்கேன் அப்படிங்கும்பொழுது நல்லா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நல்லா ஸ்க்ராப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் குளிச்சிக்கங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஒரு வீக்லி ஒரு 3 டைம் 4 டைம் பண்ணுங்கள். ஒரு 6 மாதம் செயல்படுத்தினீங்கன்னா சூப்பராக அந்த முடியெல்லாம் கொட்டிடும். தயவு செய்து வேக்சின் பண்ணுறேன், நான் சேவ் பண்ணுறேன், பியூட்டி பார்லருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சம் கெமிக்கல் எல்லாம் நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபேஸில் ரஃப் ஆகிடும். ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு கோரமாக இருக்கும். ஒரு அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் தயவு செய்து அதை பயன்படுத்த வேணாம். இதை பயன்படுத்துங்க, எந்த வித சைட் எஃபெக்ட்டுமே வராது. 100% நீங்கள் உங்கள் பெரியவங்களை கேட்டாலே இதுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா வசம்பாகட்டும், மஞ்சள் ஆகட்டும், குப்பைமேனி ஆகட்டும், 0% சைட் எஃபெக்ட். சிறப்பாக இதை செயல்படுத்துங்க. செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 6 மந்த்ஸில் இந்த முடி விழுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் 25 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் இருக்கும். ஃபேஸும் நல்ல க்ளோ ஆகும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரும். உங்கள் வேலையை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தலாம். என் பிசிஓடி இஷ்யூவே இதனால் சார்ட் அவுட் ஆகும். ஓகேங்களா? உங்களோட வெயிட் குறையும். ஏன்னா இன்டர்னல் யூசேஜுக்கும் நான் சொல்லியிருக்கிறதுனால இந்த ரெண்டையும் ஒரு 6 மந்த்ஸ் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த ஓமம், அந்த பெருஞ்சீரகம், அந்த சதக்குப்பை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு 6 மந்த்ஸ், ஜஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் உங்கள் உடம்புல ஏற்படும். நான் சொன்ன இந்த பேஸ்ட் வசம்பு, மஞ்சள், குப்பைமேனி பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் யூஸ் பண்ணுங்கள் வீக்லி. ஒரு 6 மந்த்ஸ் பயன்படுத்தி பாருங்கள். அதுவும் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு வரும். 100% செயல்படுத்துங்க. உங்கள் ஃபேஸ் க்ளோவை வச்சுக்கங்க. முடி இருக்குது சார், முடி வளர்ந்துருக்கு, நான் என்ன செய்கிறதுன்னு தெரில. ஏன்னா எல்லாருமே பண்ணுறது என்னென்னா எடுத்த உடனே சேவ் பண்ணிடுறீங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் சேவர்ஸும் வரதுனால சேவ் பண்ணிட்டா நல்லா ஆகிடும்னு சொல்கிறீங்க. தயவு செய்து பண்ணாதீங்க. அந்த ஃபேஸோட முகத்தை ஒரு சில வருடங்களுக்கு பிறகு ரொம்ப அசிங்கமாக காட்டும். இந்த வழிமுறைகள் பயன்படுத்துங்க. ஒரு 6 மாதம் பயன்படுத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.